ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. நம்முடைய தேவன் பரிசுத்தர். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிப்பது இல்லை. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் நடக்கையில் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வடக்கு வடகிழக்கு ஐரோப்பா நாடுகளில் எர்மன் என்கிற ஒரு வகை மிருகம் இருக்கும். எர்மன் அந்த மிருகம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ஒயிட்டாக பியூராக இருக்கும். அது நல்ல மலை இடுக்குகளில் குகைகளில் வாழரும். இது வேட்டையாடுறவங்க அவ்வளோ ஈஸியாக அதை பிடிக்க முடியாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடும். ஆனால் இயற்கையான குணம் என்னென்னா தன்னை கரைப்படுத்தாது, எப்பொழுதும் பஞ்சு போல அழகாக சுத்தமாக வைத்துக்கொள்ளும். நீங்கள் பூனையை பார்த்துருக்கீங்களா? அடிக்கடி தன்னை துடைக்கும், நல்ல கம்ஃபர்ட் சோனில் அது படுக்கும், ரொம்ப அழகான இடத்துல தான் படுக்கும். அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, பூனை படுக்கிற இடத்துல படுக்கலாம், அது சுத்தமாக தான் இருக்கும் அப்படின்னு. தன்னை சுத்திகரித்துக் கொள்ளும். அது மாதிரி தான் அந்த எர்மன் அந்த மிருகம். இந்த வேட்டையாடுறவங்க என்ன செய்வாங்களா தெரியுமா? அதை தேடி கண்டுபிடிச்சி முதல்ல அந்த தங்கியிருக்கிற அந்த குகையை குடைவாங்க. அது பயந்து வெளியே ஓடி வரும், ஃபாஸ்ட்டாக போகும். அதை பிடிக்க லேசில் பிடிக்க முடியாது, எங்கேயாவது ரொம்ப தூரமும் போகாது, பக்கத்தில் எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கும். என்ன செய்வாங்க, தாறு அல்லது குப்பை குளங்கள் அல்லது தொளி செளி இதை கொண்டு போய் அதன் என்ட்ரன்ஸை அசிங்கப்படுத்துவார்கள். பிறகு கல்லை தூக்கி எறிந்தோ கம்பை வச்சு அடித்தோ அந்த மிருகத்தை, எர்மன் அந்த மிருகத்தை துரத்தும் போது அது தன் இருப்பிடம் நோக்கி வரும், தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள. ஆனால் அங்கே வந்து பார்த்தபோது உள்ளே நுழைந்தால் மேலே கரியாகிவிடும், கருப்பாகிவிடும், அழுக்காகிவிடும், அது நெல்லும் நிற்குமா? கடைசியாக நாய் வந்து, வேட்டை நாய் வந்து அதை கடித்து கொண்டு விடும், இரத்த சாட்சியை மறைத்து விடும். ஒரு பகுத்தறிவற்ற மிருகம் என் சரீரத்தை கரைப்படுத்தி நான் அந்த உலகத்தில் வாழ விரும்பலைன்னு இரத்த சாட்சியாய் சாகிறது. உங்கள் வாழ்க்கை இப்படி. இந்த வருஷத்தின் கடைசியிலே சில நாட்களுக்கு ஒரு புதிய வருஷத்தில் கால் வைக்க போகிறோம். உங்களை உய்த்து ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிப்பதில்லை. Be holy because I am holy. அப்படித்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்தும சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படக்கூடாதுன்னு எழுதியிருக்கிறது. ஆவி ஆத்தும சரீரத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளுங்கள். இயேசு வரப்போகிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஆவி ஆத்தும சரீரத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள உதவி செய்யும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.